அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே ஒரு விஷயத்தை சொல்லுகிறான், யூத்தில் ஹிக்மத மை யஷா. கல்வி, அறிவு, ஞானம் இதை வந்து தான் நாடியவர்களுக்கு கொடுக்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறான். வமை யூத்தல் ஹிக்மத ஃபகத் ஊத்திய ஹைரன் கசீரா. அந்த தான் நாடிய அந்த கல்வி யாருக்கு போய் சேர்ந்துருச்சோ கிடைச்சிருச்சோ, ஃபகத் ஊத்திய ஹைரன் கசீரா, அவர்களுக்கு அளப்பரிய அளவிலடங்காத நன்மைகள் பிரயோஜனங்கள் கொடுக்கப்பட்டு விட்டது என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார். அது மட்டுமல்லாது வமா யதக்கரு இல்லா உலுல் அல்பாப், இதை வந்து இந்த செய்தியை அறிவுடையவங்க தான் புரிஞ்சுப்பாங்க தெரிஞ்சுப்பாங்க என்ற செய்தியையும் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார். அது என்ன, அல்லாஹ் தஆலா நாடியவர்களுக்கு தான் கல்வி ஞானத்தை கொடுக்கிறான் என்றால் அப்போ எல்லாத்துக்குமே கிடையாதா? உண்மைதான். அதனுடைய ஞானம், அதனுடைய பாக்கியம், தௌஃபீக் எல்லாருக்குமே இல்லை. அல்லாஹ் நாடுறவங்களுக்கு, அவன் யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறானோ அவங்களுக்கு கொடுக்கிறான். இதுக்கு மிக துல்லிய உதாரணத்தை சொல்ல வேண்டுமானால், எல்லோருக்கும் அறிந்த உதாரணத்தை சொல்ல வேண்டுமானால், எல்லோரும் அதை பார்த்து யாருமே பார்க்காதவங்களே இல்லை, அந்த உதாரணத்தை சொன்னால் மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். FIFA world cup நடந்தது எல்லாத்துக்குமே தெரியும். அது நடந்தப்போ அந்த வேர்ல்டு கப்பை கத்தார் வாங்குறதுக்கு பெரும் முயற்சி எடுத்தது. அதாவது அமெரிக்காலாம் விடவே இல்லை. விடாம ஒரு முஸ்லீம் நாட்டிற்கு, இஸ்லாமிய நாட்டிற்கு எப்படி இதை கொடுக்க முடியும்? பத்தாததுக்கு ஏராளமான புரளியெல்லாம் கிளப்பி விட்டுச்சு. ஏன்னா முஸ்லீம் நாடு, முஸ்லீம்கள்ட்ட இந்த அடிப்படையெல்லாம் கிடையாது, விளையாட்டே ஆதரிக்க மாட்டாங்களே, அவங்க எப்படி இதை எடுத்து செய்ய முடியும் என்ற வாதத்தை எல்லாம் முன்வைத்து, இவங்கள்ட்ட போனா சந்து சிரிச்சு போயிடும், வேணா தேவையில்லாத வேலையை பார்க்குறீங்க என்ற அடிப்படையில அமெரிக்கா வரிந்து வரிந்து கட்டி நின்றது. அதையும் தாண்டி கத்தார் முயற்சி செய்து, கத்தாருக்கு உள்ள நோக்கம் என்னன்னா, அந்த அரபு கண்ட்ரீஸ்லேருந்து வெளியில அமெரிக்காக்கோ இல்ல லண்டனுக்கோ வேற இடத்துல போய் படிக்கும் பொழுது இந்த இஸ்லாமியர்களை ரொம்ப மதவாதம் பிடித்தவர்களாக அவர்கள் நினைக்கிறார்கள். இது அந்த கவர்மெண்ட்டுக்கு அவர்களுடைய வாலிபர்களின் மூலமாக தெரிவிக்கப்படும் பொழுது இதை ஒட்டுமொத்த உலகிற்கும் சொல்ல வேண்டும், அதற்குண்டான சந்தர்ப்பத்தை நாம் எதிர்பார்ப்போம் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு தான் உலகத்துல 800 கோடி மக்கள் வாழறாங்க. அதுல சரி பாதி 400 கோடி மக்கள் பார்க்கின்ற ரசிக்கின்ற ஒரு விளையாட்டு கால்பந்து. அந்த கால்பந்து மூலமா இந்த விஷயத்தை, மார்க்கம்னா என்ன, நீ என்னத்தை பரப்பி விட்டுட்டு இருக்கிற, நான் அந்த மார்க்கத்தை எதை வச்சு சொல்றேன் பாரு என்பதை காட்டுவதற்காகவே கத்தார் முயற்சி செய்து, அந்த முயற்சியினுடைய அவங்க போட்ட உழைப்பு என்ன தெரியுமா? அவர்கள் போட்ட உழைப்பு கிட்டத்தட்ட 25 லட்சம் கோடி டாலர்களை செலவு செய்தார்கள். 25 லட்சம் கோடி டாலர்கள். பணம் அல்ல, மத்த ரியால் அல்ல, வேற நாட்டு காசு அல்ல. உலகத்துல எது உயர்ந்ததாக கருதப்படுகிறதோ, எது இன்றைக்கு எதுவா இருந்தாலும் நீ டாலரை கொடுப்பான் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கிறதோ, அந்த டாலரில் 25 லட்சம் கோடி டாலரை செலவு செய்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துதுன்னா தஅவா செய்கிறது. தஅவா என்ற அந்த நோக்கத்தை முன்வைத்து வாங்கிட்டாங்க, முயற்சி பண்ணி வாங்கிட்டாங்க. எல்லாத்தையும் நாங்க ரெடி பண்றோம், எல்லாத்தையும் கொடுக்குறோம் என்ற அடிப்படையில் ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணதுக்கு பின்னால கிடைச்சிருச்சு, நடத்தணும்ன்றது கிடைச்சிருச்சு. இப்போ இப்படிப்பட்ட உலகம் பார்க்கின்ற ஒரு நிகழ்ச்சியை எப்படி துவங்குவது? உலமாக்களை வைத்து ஆலோசனை நடக்குது. உலமாக்களை வைத்து உலமாக்கள் ஒவ்வொன்றாக சொல்லி இறுதி முடிவு வந்து நம்முடைய மார்க்கத்தை நாம் வெளியே சொல்ல வேண்டும், இது ஏராளமான நபர்களுக்கு தெரிந்திருக்கலாம், தெரியாமல் ஏராளமான மக்கள் இருக்கலாம் என்ற அடிப்படையிலே அந்த மஜ்லிஸுக்கு அமெரிக்கா எந்த நாடு மறுத்ததோ, எந்த நாடு இந்த நாட்டுக்கு கொடுக்க கூடாதுன்னு மறுத்துச்சோ, அந்த நாட்டிலேருந்து உள்ள மார்கன் ஃப்ரீமேன் அப்படின்ற ஆக்டர், நல்ல புகழ்பெற்ற ஆக்டர், அவர் ப்ரொடியூசரும் கூட டைரக்டரும் கூட, இப்படி இருக்கிற கருப்பினத்தை சேர்ந்தவர், குறிப்பாக கவனிக்க வேண்டும், கருப்பினத்தை சேர்ந்தவர் அழைப்பு கொடுக்கிறது, இன்விடேஷன் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி நீங்க வரணும், உலக புகழ்பெற்ற ஒரு விளையாட்டை நாங்கள் நடத்த போறோம், வருகை தாருங்கள் என்று அழைப்பு கொடுத்து அதுல அவங்கள கூப்பிட்டுட்டாங்க. அவரு மேடைக்கு வந்துட்டாரு, அருகில பாக்குறாரு, என்ன ஹைட்டும் இல்லை வெயிட்டும் இல்லை, தரையோட தரையா ஒரு மனுஷன் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு என்ற அடிப்படையில் பார்க்கிறார். பார்க்கும் பொழுது அந்த நிகழ்ச்சியை துவங்குவதற்காக எப்படி நம்முடைய சலீம் ஹம்சாவுடைய மகன் குர்ஆன் ஓதி தொடங்கினாங்க இல்லையா, அது மாதிரி அவ்வளவு பெரிய ஃபுட்பாலை கிராத் ஓதி துவங்குவதற்காக கீழே ஒரு பையன் அமர்ந்திருக்கிறார். அந்த ஆக்டர் நினைச்சது அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு தான் அமர்ந்திருக்கிறார். ஓத ஆரம்பிக்கிறார். யா அய்யுஹன் நாசு இன்னா ஹலக்னாகும் மின் ذكرٍ வ உன்சா மின் ذكرٍ வ உன்சா.
வஜஅல்நாகும் ஷுஊபா. அவர் ஓதி முடிச்சிட்டார், கராத் ஓதி முடிச்சிட்டார். முடிச்சதுக்கு பின்னால இவரு மார்கன் ஃப்ரீமேன் இருக்கிறார் இல்லையா, அமெரிக்காவோட ஆக்டர், புகழ்பெற்றவர், உலகம் அறிந்தவர். அவர் இதுக்கு டிரான்ஸ்லேட் பண்றார், இங்கிலீஷ்ல மொழிபெயர்க்கிறார். இது மாதிரி மக்களே அழைக்கிறார் மார்கன் ஃப்ரீமேன், இஸ்லாமியர்களே, பௌத்தர்களே, கிறிஸ்தவர்களே என்று மற்ற சமுதாயத்தை எந்த சமுதாயத்தையும் குறிப்பிடாமல் மக்களே என்று அழைத்து, யா அய்யுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, நம்ம எல்லாத்தையுமே இறைவன் ஒரு ஆன்மாவில் இருந்து தான் படைத்தான். மின் தக்கரின் வ உன்சா, ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை, இவங்கள்ட்ட இருந்து தான் இந்த சமுதாயமே வந்திருக்குது. இவர் நிக்கிற இவரு கீழே உட்கார்ந்து ஓதிட்டு இருக்கிற நானு, இப்படி எல்லாருமே ஒரு தாய் ஒரு தந்தையிலிருந்து தான் வந்தோம். நம்மளை பிரிச்சு விளங்கிக்கிறதுக்காகத்தான் கோத்திரங்கள், ஒவ்வொரு பெயர்களையும் வைத்திருக்கிறார்கள், அந்த குடும்ப பெயர்கள் வைத்திருக்கிறார்கள், இந்த ஊர் நபர்கள் என்று வைத்திருக்கிறார்கள், நம்மளை புரிந்து கொள்வதற்காகத்தான் என்று அந்த வசனத்திற்குண்டான மொழிபெயர்ப்பை தருகிறார். பிரதிபலன் என்ன தெரியுமா? பிரதிபலன் என்ன தெரியுமா? அது FIFA world cup முடிஞ்சதுக்கு பின்னாடி எண்ணிக்கை தாறுமாறு இஸ்லாத்திற்குள் வந்தவர்கள். ஆனா அந்த நேரத்துல அந்த ஆயத்தை கேட்டு இஸ்லாம் ஆனவர்கள், இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இஸ்லாத்தில் இருக்கிறதா, இந்த நாடு இப்படிப்பட்ட விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறதே வெளியிலே என்று 2.5 லட்சத்துக்கு மேல மக்கள் இஸ்லாத்திற்குள் வந்தார்கள். 4 கோடி மக்கள் பார்க்கின்ற அந்த விழா 2.5 லட்சம் மக்கள் இஸ்லாத்திற்குள் வந்தார்கள். யுத்தில் ஹிக்மத்த மையஷா, தான் நாடியவர்களுக்கு கல்வி ஞானத்தை தருகிறேன் என்று சொன்னானே அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே, இடுப்புக்கு கீழே ஒரு உறுப்பு இல்லாதவர், அந்த யா அய்யுஹன்னாசு இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா என்ற திருவசனத்தை ஓதினாரே, இடுப்புக்கு கீழே ஒரு உறுப்பு இல்லாதவர், அவர் அந்த இடத்துல அந்த மார்கன் ஃப்ரீமேன் வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாருன்னு தான் நினைச்சார். ஆனா அவருடைய சைஸே அவ்வளவுதான், அவருடைய உடல் உறுப்புகளே அவ்வளவுதான், இடுப்பு வரைக்கும் தான் இருக்குது. அவருடைய பிளாஷ்பேக் என்ன தெரியுமா? இதைத்தான் தாய்மார்களுக்கு குறிப்பாக சொல்லிக் கொள்கிறோம், எதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால இந்த குழந்தை வயிற்றுல கருவுற்று இருக்குது. அப்படி கருவுற்றிருக்கிற நேரத்துல இன்னைக்கு தான் நிறைய ஸ்கேனுன்னு போறாங்களே, போறாங்க.
அப்படி ஸ்கேனுக்கு போகும்போது அந்த டாக்டர் அம்மா சொல்லிட்டாங்க, பார்த்து ஸ்கேன் பண்ணி தெளிவாக சொல்லிட்டாங்க. 5 மாசத்துல ஒரு ஸ்கேன் பண்ணுவாங்க, அந்த ஸ்கேன்ல எல்லாமே தெரிஞ்சிரும்ல. அதுல சொல்லிட்டாங்க டாக்டர் அம்மா, இடுப்புக்கு கீழே ஒரு உறுப்பும் இல்லை, நீங்க இதை பெத்தெடுத்து கவலைப்படுறதுக்கு இப்பவே நீங்க கலைச்சிடலாம் என்ற ஒரு செய்தியை சொல்லும் பொழுது, கொஞ்சம் பொறுங்களேன், வெளியில கணவர் நிற்கிறார், அவர்கிட்ட வந்து கலந்து பேசிட்டு நான் என்னன்ற ஒரு முடிவை சொல்றேன்னு டாக்டர்கிட்ட வர்றான். வெளியில வந்து இது போல நிலைமை இருக்குது என்று கணவர்கிட்ட சொல்லாம, கணவரே நான் தப்பு பண்ணவனா, நான் வந்து மோசமானவனா, வணங்கி கொண்டிருப்பவள், அல்லாஹ்வை வணங்கக்கூடியவள், எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படணுமா என்றெல்லாம் சொல்லாமல் என்ன சொல்றாங்க தெரியுமா? டாக்டர் இது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, டாக்டர் இது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, டாக்டர் இது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த டாக்டர் சொன்ன விஷயத்தை நான் உள்வாங்கிக்கிறேன், ஆனா அந்த குழந்தைக்கு வலது புறமா நான் இருப்பேன், இடது புறமா நீங்க இருக்கிறீங்களா? இந்த அதாவது அவர் பேர் என்னன்னா கானிம் அல் மிஃப்தா, கிராத் ஓதுனவர் கானிம் அல் மிஃப்தா ஓதுனார். அவரை பத்தி டாக்டர் சொன்னதுக்கு பின்னால இவங்க சொல்ற கணவர்கிட்ட வந்து ஆலோசிக்கிற செய்தியை பாருங்கள். நான் என்னுடைய மகன் இப்படிப்பட்ட நிலையில் பிறப்பான் என்று டாக்டர் சொல்றாங்க, ஆனா நான் அவனை கலைக்கிறதுக்கு முன் வரல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கே அவ்வளவு காலம் கழித்து குழந்தையை கொடுத்தான். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன, இப்படி எத்தனையோ நபர்களுக்கு குழந்தையே இல்லாமல் கஷ்டப்படுகிறார்களே, அல்லாஹ் எப்படியோ ஒண்ணு கொடுத்தான்ல, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஏத்துக்கிறேன் என்ற அடிப்படையில் தன்னுடைய கணவரிடத்திலே வந்து, நான் ஒரு பக்கம் உறுதுணையா இருப்பேன், நீங்க மறுபக்கம் உறுதுணையா இருப்பீங்களான்னு கேட்கும் பொழுது அந்த கணவர் அல்லாஹ் அக்பர், எப்படிப்பட்ட ஈமான், இதுதானே வேண்டும் என்று அன்று ஆதரித்தார். ஆதரித்த அந்த குழந்தை தான் இன்று இங்கே ayangudi யில் வைத்து எங்கோ இருக்கின்ற கத்தார் நாட்டிலே இருக்கின்ற கானிம் அல் மிஃப்தாஹை பற்றி பேசப்படுகிறது, அந்த பிள்ளையினுடைய தாயை பற்றி பேசப்படுகிறது, அந்த தாயினுடைய கணவரை பற்றி பேசப்படுகிறது. அல்லாஹ் சொன்னானே, யூத்தில் ஹிக்மத மையஷா, அந்த குர்ஆன் ஞானம், ஹிஃப்ஸ், மனப்பாடம். ஏன்னா கத்தார்ல எத்தனையோ பேர் இருக்கிறாங்களே, பணக்கார மக்கள் இருக்கிறாங்களே, நல்ல குரல் வளம் உள்ளவர்கள் இருக்கிறாங்களே, அவங்களையெல்லாம் தேர்வு செய்யாமல் அல்லாஹ் அவ்வளவு 400 கோடி மக்கள் பார்க்கின்ற ஒரு சபைக்கு இந்த ஆலிம் அல் மிஃப்தாஹ் உறுப்புகள் இல்லாது பாதி உடம்பு இருக்கக்கூடிய அவருக்கு இந்த வாக்கியத்தை கொடுத்தான் என்றால், யுத்தில் ஹிக்மத மையஷா, அவன் யாரை நாடுறானோ, அவன் யாரை தேர்வு செய்யறானோ அவங்களுக்கு தான் அதை கொடுப்பான். எனவே இங்க பட்டம் வாங்கக்கூடிய ஆலிமாக்களும் சரி, முபல்லிகாக்களும் சரி, ஏதோ குடும்பத்துல உள்ளவங்க வந்து சேர்த்தாங்க ஓத வச்சாங்கன்றதெல்லாம் கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. அல்லாஹ் தேர்ந்தெடுத்து அவர்கள் ஓத வேண்டும் என்று அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அல்லாஹ் சேர்த்து விட்டார். ஆனா இதுக்கு பின்னால நம்ம என்ன செய்யணும்? ஆலிம் பட்டம் பெற்றவர்கள், ஆலிமாக்களாக ஆகியவர்கள், முபல்லிகாக்களாக ஆகியவர்கள் என்ன செய்ய வேண்டும்? இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள். இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், வமன் அராத துன்யா ஃபஅலைஹி பில் இல்ம். யார் துன்யாவை நாடுறாரோ அவருக்கும் இல்மு தேவை. வமன் அராதல் ஆகிரா ஃபஅலைஹி பில் இல்ம். யார் ஆகிரத்தை நாடுறாரோ அவங்களுக்கும் இல்மு தேவை. வமன் அராதஹுமா மஅன், ரெண்டத்தையும் சேர்த்து யாருக்கு வேணும்னு விரும்புறாங்களோ ஃபஅலைஹி பில் இல்ம், அவங்களுக்கும் இல்மு வேணும்னு சொல்லிட்டு இதனுடைய தொடர்ச்சியில இந்த இல்ம் அவர்களுக்கு அதிகரித்துக் கொண்டே இருக்க வேண்டுமானால் தன்னுடைய மொத்தத்தையும் கொடுக்க வேண்டும். தன்னுடைய மொத்தத்தையும் கொடுத்தால்தான் இல்மில் இருந்து கொஞ்சம் அது தரும், அந்த கடலில் இருந்து கொஞ்ச நீரை அது நமக்கு தரும் என்பதை இமாமனா ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே பட்டம் வாங்கிவிட்டோம், முபல்லிகாக்களாக ஆலிமாக்களாக ஆகிவிட்டோம் என்ற நிலையில் மட்டும் இருந்து விடாமல் மென்மேலும் இந்த கல்வியை, கல்வி என்று சொன்னால் மார்க்க கல்வி, உலக கல்வி எதுவாக இருந்தாலும் கல்வியை தேடுகின்ற அந்த ஆர்வத்தை மேம்படுத்தி கொண்டு நம்முடைய அந்த கல்வியை மென்மேலும் வளரச் செய்ய வேண்டும். எதற்காக கல்விக்கு இப்படிப்பட்ட ஒரு பேச்சு பேசப்படுகிறது, இப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகள் எல்லாம் சொல்லப்படுகிறது என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை இருக்கிறது அல்லவா? யஷ்ஃபஉ யௌமல் கியாமா சலாஸ், மூணு பேர் தான், மூணு பேருக்கு தான் சிபாரிசு செய்கிற அந்த பதவியே கொடுக்கப்படும். அதுல ஒண்ணு உலமா அப்படின்றதையும் நம்ம எல்லாருமே விளங்கி வச்சுக்கணும். அந்த உலமாக்களில் கட்டுப்பட்டவர்களாக ஆலிமாக்களும் முபல்லிகாக்களும் இன்று சேர்ந்து விடுகிறார்கள். தாங்கள் அனைவரும் அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும். இவர்கள் வாழ்க்கை முழுக்க இவர்களுடைய இந்த கல்வியை தொடர வேண்டும். சில பேர் கல்வி கத்துட்டு அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. குடும்பத்தில் அப்ளை பண்றது கிடையாது, வாழ்க்கையில் அப்ளை பண்றது கிடையாது. படிச்சதை அமல்ல கொண்டு வர்றது தான் மிக மிக முக்கியமான ஒன்று. எனவே அமலில் கொண்டு வர வேண்டும் என்பதாக நாம் அனைவரும் வாழ்த்தவும் வேண்டும், துஆ செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு என்னுடைய உரைக்கு திரை அணிகிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.